வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது Madras high court cut off mark தான். ஆல்ரெடி வந்து நம்ம கட் ஆஃப் மார்க் அப்படின்ற வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்டான கட் ஆஃப் மார்க் அப்படின்றது கொடுத்துருந்தோம். ஸோ அதை வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அடுத்தடுத்து நம்ம ஆல்ரெடி அந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருந்தோம், தொடர்ச்சியாக வந்து அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்டான கட் ஆஃப் மார்க் அப்படின்றது கொடுப்போம். ஸோ அதை எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் என்ன அப்படின்றத லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்திருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் எதை பேஸ் பண்ணி கட் ஆஃப் மார்க் அப்படின்றது சொல்லியிருக்கோம் அப்படின்றத. அதாவது கடந்த வருடம் நடைபெற்ற ஒரு தேர்வுக்கான அந்த கட் ஆஃப் அதை பேஸ் பண்ணியும் இப்போ வந்து கேண்டிடேட்ஸ் கொடுத்துருக்கிற ஒரு டேட்டாஸ் அதை வச்சும், அதாவது டேட்டாஸ் இல்லாத பட்சத்தில் கடந்த வருடம் எந்த அளவுக்கு கட் ஆஃப் வந்திருக்கு, எவ்வளோ பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் தேர்வு, எந்த கம்யூனிட்டியில் எங்கே எந்த டிஸ்ட்ரிக்டில் அதிகமான போட்டி இருக்குது, இப்போ இந்த டைம் எவ்வளோ பேர் எந்த டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய டேட்டாஸ் எடுத்து தான் நம்ம வந்து கட் ஆஃப் மார்க் அப்படின்றது கொடுக்குறோம். ஸோ ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு கடந்த வருடமே ஒரு 90% அப்படின்றது சரியாக இருந்துச்சு. இந்த வருடமும் மினிமம் ஒரு 90% அப்படின்றது சரியாக இருக்கும். நம்ம சொல்கிற கட் ஆஃப்லேருந்து ஒரு 2 மதிப்பெண்கள் குறையலாம் அல்லது ஒரு 2 மதிப்பெண்கள் கூடலாம். இதை தாண்டி பெருசாக கட் ஆஃபில் பெரிய வித்தியாசம் அப்படின்றது வராது. அப்படி மேபி ஒரு சில போஸ்டிங்கில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா தமிழகம் முழுவதும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு ஒரு மாதிரி கேண்டிடேட்ஸோட எண்ணிக்கை இருக்கும், தேர்வு எழுதுனவங்களோட எண்ணிக்கை இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம அதை வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம சென்னை டிஸ்ட்ரிக்டான கட் ஆஃப் மார்க் அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ சென்னை அண்ட் அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக் அப்படின்றது இந்த வீடியோலையும் பார்ப்போம். ஸோ நம்ம தொடர்ச்சியாக ஒரு ஒரு வீடியோக்குள்ளேயும் மினிமம் ஒரு 10 வீடியோஸ்க்குள்ளே மினிமம் எல்லா டிஸ்ட்ரிக்டான கட் ஆஃப் வீடியோவும் கொடுக்கறதுக்கு பார்க்குறேன். எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப் அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 10th குவாலிஃபிகேஷனுக்கான அந்த தேர்வுக்கான கட் ஆஃப் மார்க் தான் பார்க்குறோம். இப்போ கடந்த வாரம் நடந்த நம்ம அந்த ஓஏ மசால்ச்சி வாட்ச்மேனுக்கு வந்து இன்னும் பார்க்கல, இதுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. ஃபஸ்ட்டு வந்து போஸ்ட் ஆஃப் எக்ஸாமினர், சென்னையில் ஒரு எக்ஸாமினர் போஸ்டிங் இருக்குது அப்படின்னா அதற்கு வந்து இப்போ ஒரு எஸ்சி கேண்டிடேட்டோ, எஸ்சிஏ கேண்டிடேட்டோ, எஸ்டி கேண்டிடேட்டோ, அதாவது எக்ஸாமினர் போஸ்டிங்க்கு மட்டும் சொல்கிறேன், அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் யாருமே எலிஜிபிளே கிடையாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்கே வேக்கண்ட் இருக்கிறது பிசி அண்ட் எம்பிசி டிசி பிஎஸ்டிஎம்மில் இது மட்டும்தான் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரியான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணணும், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து BC other தென் பிசிஎம் உமன் கேட்டகிரியில் ஒரு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 130+ மதிப்பெண்கள் இருந்தால் வந்து இந்த ஜாப் வேக்கண்ட் அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எம்பிசி டிஎன்சி, சரி எம்பிசி டிசி, அதில் வந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சுருக்கிற ஒரு நபருக்கு ஒரு வேக்கண்ட் அப்படின்றது இருக்குது. இதுவும் வந்து 130+ இந்த ரேஞ்சில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே பிஎஸ்டிஎம் வந்திருக்கு, இங்கே உமன் வந்திருக்கு, ரெண்டுக்குமே ஈக்குவல் ஆகிடும். உமனுங்கிறப்போ 1-2 மார்க் வந்து கம்மியாகும், 130 வரும். பிஎஸ்டிஎம் அப்படிங்கிறது ஒரு 1-2 மார்க் வந்து கம்மியாகும். அதனால் 130 ப்ளஸ் அப்படின்றது கம்பல்சரி இந்த ரெண்டு போஸ்டிங்கும் வரும். அடுத்து வந்து ஜூனியர் பெய்லிஃப், சென்னையில் இருக்கிற junior bailiff general category 160+ மதிப்பெண்கள் வந்து இதுக்கு கம்பல்சரி 160 இருந்தால் மட்டும்தான் ஜென்ரலில் போட்டி போடுறீங்கன்னா அதை தெரிஞ்சுக்கிங்க. ஜென்ரலில் போட்டி போடுறேன் அப்படின்னா 160 வேணும். அதே போல் ஜென்ரலில் உமனில் டிடபிள்யூ, அதாவது டிஸ்ட்ரிபியூட் விடோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு போஸ்டிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 145+ வந்து தேவைப்படும். ஏன் இங்கே 145 வருது அப்படின்னா டிஸ்ட்ரிபியூட் விடோ இதில் இந்த இடத்துல பர்டிகுலராக ஜென்ரல் கேட்டகரியில் அப்படின்னு பார்க்கும்போது மேபி வந்து 1-2 நபர்கள் இருக்கலாம். பட் அதை தாண்டி வந்து யாரும் இல்லை. அதனால தான் 145 140 அந்த ரேஞ்சுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது டிஸ்ட்ரிபியூட் விடோ அப்படின்றதுனால. அடுத்து பிசி, இதில் வந்து ஒரு வேகன் இருக்குது. 150+ அப்படின்றது கட் ஆஃபாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பிசியில் பிஎஸ்டிஎம், ஸோ பிசியில் பிஎஸ்டிஎம் எனக்கு தெரிஞ்சு 145+, பெரிய வித்தியாசம் அப்படின்றது இருக்காது. இரண்டு வேக்கண்ட்டு, பட் 145+ அப்படின்றது இருக்கும். இங்கே வந்து பிசியில் உமனில் டிஸ்ட்ரிபியூட் விடோவில் ஒரு வேக்கண்ட் அப்படின்றது இருக்குது. 120+ மதிப்பெண்கள் இருந்தாலே இதுக்கு போதும். 120 அதுக்கும் கீழே வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஏன்னா பிசியில் பர்டிகுலராக டிஸ்ட்ரிபியூட் விடோ அப்படின்றது ரொம்ப ரேர். ஸோ மேபி அதாவது மொதல் மார்க் எடுத்தவங்களே 120 இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க பிசியில் போக மாட்டாங்க. ஏன்னா ஜென்ரலில் உமனில் டிஸ்ட்ரிபியூட் விடோவில் அந்த வேகனில் போயிடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன் 120க்கு கீழே இருந்தாலுமே, அதாவது பிசி பர்டிகுலராக பிசியில் டிஸ்ட்ரிபியூட் விடோ இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்ல. 120க்கு கீழே மினிமம் ஒரு 100 இருந்தால் கூட நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். இந்த இடத்துல ஷூராக 100க்கு 100% 100 மார்க் எடுத்தால் நான் 100% உங்களுக்கு கூப்பிடுவாங்கன்னு சொல்லலை. பட் நீங்கள் வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆகாமல் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு 100 மார்க் இருந்தாலுமே பிசி டிஸ்ட்ரிபியூட் விடோ எதிர்பார்க்கலாம் சென்னைக்கு. ஓகேவா? அடுத்து MBC DC distribute widow same அதே மேலே என்ன சொன்னோமோ அதே தான். இப்போ எம்பிசி டிசியில் விமனில் ஒரு கேண்டிடேட் ஒரு 120 எடுக்கிறாருன்னு வச்சுங்க, அவங்க தான் அந்த ஃபஸ்ட்டு மார்க்குனா அவங்க இந்த இடத்துல உள்ளே போக மாட்டாங்க. அவங்க என்ன ஆகிடுவாங்கன்னா ஜென்ரல் டர்னில் உள்ளே போயிடுவாங்க. ஏன்னா அவங்க தான் முதல் மதிப்பெண்கள் அப்படிங்கிறப்ப. ஸோ அதனால் சேம் இந்த ப்ரியாரிட்டி இந்த நபருக்கும் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. 100 மதிப்பெண்கள் எடுத்தாலும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அடுத்து எஸ்சியில் ப்ரியாரிட்டி ஒரே ஒரு வேக்கன் இருக்குது. 130+ மதிப்பெண்கள் அப்படின்றது தேவை. எஸ்சியில் உமனு பிஎஸ்டிஎம் எனக்கு தெரிந்து 70 மதிப்பெண்கள் 80 மதிப்பெண்கள் இருக்கிற நபராக இருந்தாலும் எஸ்சியில் விமனில் டெஸ்டிடியூட் விடோ அண்ட் PSTM ப்ரியாரிட்டியில் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் போய் தேர்வு மட்டும் எழுதிட்டு வந்தால் போதும். உங்களால் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தாலும் சரி, அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு அதில் வாங்கின 20 மார்க் மட்டும் நீங்கள் வச்சுருந்தீங்கனாலே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வேலை அப்படின்றது கிடைக்கும். இந்த பர்டிகுலர் கேண்டிடேட் நீங்கள் பயப்படவே தேவையில்ல. 70 மார்க் 80 மார்க் இருந்தால் கூட தைரியமாக இருக்கலாம். ஸோ ஏன்னா இதில் வந்துட்டு நிறைய வருடங்கள், அதாவது இது சும்மா சாதாரணமாக சொல்லலை, நிறைய வருடங்கள் பேக்லாக் வேகன்சி, அதாவது ஆளே இல்லாத ஒரு காலி பணியிடமாக போயிருக்கு. அதனால தான் சொல்கிறோம், இந்த முறை கண்டிப்பாக ஒரு 70ஓ 80ஓ மேபி யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் அப்படின்றது கன்ஃபார்ம் தான். இதில் எந்த டவுட்டு வேணாம். ஏன்னா வருஷம் வருஷம் அது பேக்லாகில் போய்கிட்டே இருக்குது, நிறைய வருஷம் போயிருக்கு. அதனால தான் சொல்கிறோம், இந்த வேகன் பர்டிகுலராக ஈஸியாக கிடச்சிரும். அது என்ன இதுவாக இருந்தாலும் சரி, என்ன மார்க் எடுத்திருந்தாலும் சரி. அடுத்து வந்து ப்ராசஸ் ரைட்டர், ஒரே ஒரு வேக்கண்ட்டு ஜென்ரல் டர்னில் எனி ஒன் ப்ரியாரிட்டி அப்படின்னு கேட்டிருக்காங்க. 140+ மார்க் அப்படின்றது தேவை. ப்ராசஸ் ரைட்டருக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும், அப்ளை பண்ணாமல் அதுக்கு எலிஜிபிள் வராது. BC ex serviceman, ex serviceman பொறுத்தளவுக்கு இதுதான் என்னென்னா நம்ம கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. நீங்கள் வந்து பிசியாக இருக்கணும், அதில் எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்கணும். அப்படி இந்த குவாலிஃபிகேஷனோட எக்ஸ் சர்வீஸ்மேனோட இருந்தீங்க அப்படின்னா ஒரு 110 120 இருக்கிற நபராக இருந்தாலும் நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து MBC DC locomotor disability, same இதுக்கு முன்னாடி சொன்னோம்ல அதுதாங்க. நீங்கள் வந்து இந்த இடத்துல லோகோமோட்டர் டிசபிலிட்டி வேறு யாருமே அப்ளை பண்ணலைன்னா நீங்கள் வாங்குகிற மார்க் தான் அது. ஒரு 70 80 90 என்ன மார்க் நீங்கள் வாங்கியிருந்தாலும் உங்களை வந்து அடுத்த லெவலுக்கு கூப்பிடுவாங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிங்க. ஸோ லோகோமோட்டர் டிசபிலிட்டி அப்படின்றதுனால தான் இந்த ரீசன்னால் கண்டிப்பாக கம்பல்சரி வந்து நீங்கள் வாங்குகிற மார்க் எவ்வளோவா இருந்தாலும் அது வந்து வேறு யாரும் போட்டி போடலை அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். போட்டி இருக்குது அப்படின்னா அப்போவும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 1:2 or 3 வந்து கூப்பிடுவாங்க இன்டர்வியூக்கு. அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் தைரியமாக இருக்கலாம். கண்டிப்பாக என்ன மார்க் வாங்கினாலும் அடுத்த லெவலுக்கு போவீங்க. அடுத்த லெவலில் போயிட்டு நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுறதை பொறுத்து தான் அங்கே இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறோம். ஏன் எம்பிசி டிசின்னு பர்டிகுலராக இப்போ ஜென்ரல் டர்னு கொடுத்தாங்கன்னா கூட நான் ஒரு மார்க் அப்படின்றத சொல்லிடுவேன், இந்த மார்க் வேணும் அப்படின்றது. ஸோ பர்டிகுலராக ஒரு கம்யூனிட்டி பேஸ் பண்ணி லோகோமோட்டர் டிசபிலிட்டி கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப ரேர் அப்படி வர்றதுன்றது. அப்படி ஒரு வேளை இருந்தாங்க அப்படின்னா அது ஒன்றும் இது இல்லை. ஸோ அதனால் பார்த்துக்குங்க. அடுத்த டிஸ்ட்ரிக் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக், அதனுடைய கட் ஆஃப் அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ ரீடர் போஸ்டிங், அதாவது இது வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு வந்து கோவை டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ரீடர் போஸ்டிங்கானது. ஸோ டிஸ்ட்ரிக்டை வந்து மாற்றிடாதீங்க.
ஜென்ரல் டர்னில் விமனு டிஸ்ட்ரிபியூட் விடோ இதில் வந்து ஒரு வேக்கண்ட் அப்படின்றது இருக்குது. ஸோ 140, 130 இந்த மார்க் வந்து இருந்துச்சுனாலே உங்களுக்கு வந்து போதும். 130 to 140 இந்த ரேஞ்சில் வந்து மதிப்பெண்களை எடுத்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து கிடைக்கும். அடுத்து பிசி எனி ப்ரியாரிட்டி அப்படின்றது வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு ப்ரியாரிட்டி உங்களுக்கு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் 140+ மதிப்பெண்கள் அப்படின்றத வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்து ஜூனியர் பேலிஃப் ஜென்ரல் டர்னில் விமன் 150+ வருங்க கம்பல்சரி. அடுத்து எக்ஸ் சர்வீஸ்மேன், அதாவது ஜென்ரலில் எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படிங்கிறப்போ 130+, பிசியில் விமன் அப்படிங்கும்போது 145+. பெரிய வித்தியாசம் அப்படின்றது வராது. அதாவது ஜென்ரல் டேர்னுக்கும் பிசி விமனுக்கும் ஒரு 5 மார்க் வந்து கம்மி ஆகலாம், அதுவும் டவுட்டு தான். அடுத்து வந்து எஸ்சிஏல பிஎஸ்எம் 120+ மதிப்பெண்கள் இருந்தால் போதும். எஸ்சிஏல பிஎஸ்எம் வச்சிருக்கிற ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 120 அப்படின்றது போதும். அடுத்து வந்து ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், எஸ்சியில் விமன் ஒரு வேக்கண்ட் இருக்குது வந்து. ஸோ இந்த ஒரு வேக்கண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்து நீங்கள் எஸ்சி விமனாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு ஒரு 100 மார்க் இருந்தாலே போதும். 100+ மதிப்பெண்கள் இருந்தாலே அடுத்த லெவலுக்கு கூப்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலராக ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் சர்டிஃபிகேட் அப்படின்றது இருக்கணும். அது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வேலை வந்து உங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்றதில் டவுட் இல்லை. ஸோ அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்கான கட் ஆஃப் வீடியோ அப்படின்றது அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். ஸோ இப்போ வரைக்கும் 3 டிஸ்ட்ரிக் அப்படின்றது கட் ஆஃப் மார்க் கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து வந்து எந்த டிஸ்ட்ரிக் கட் ஆஃப் போடணும் அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுற டிஸ்ட்ரிக் அப்படி உங்கள் டிஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வீடியோக்களில் உங்களுடைய மாவட்டத்துக்கான கட் ஆஃப் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நிறைய இருக்குது. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.